ஓடு மாலை சடாமுடி தோலில் சூளாயிரம் கருப்பு கலரில் துணி தாலில் சலங்க மர பாதகச்ச கையில் திருவோடு சமண்டலம் தண்டம் கருப்பு கையில் பூணோளு அப்படியே அப்படியே கோவம் தெரிக்கிற கண் பல்லெல்லாம் காரை ஆள் அப்படியே பத்தடி உயரம் வந்து நிற்கிறார் எங்க செங்காட்டங்குடி சிறு தொண்டர் போறார் சுவாமி எங்கள் வீட்டுக்கு வந்து ஒருவேளை சாப்பாடு சாகும் சாப்பிடுங்க சார் அண்ணம்பாளிக்கு செய்யுங்க சுவாமி

ஆறு மாதம் ஒரு த ஒரு தடவை சாப்பிடுவேன் ஆறு மாதம் சாப்பிடுவேன் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை சாப்பிடுவேன் அடுத்த ஆறு மாதம் அப்போ ஆண்டுக்கு ரெண்டு தடவை சாப்பிடுவேன் அன்னைக்கு இன்னைக்கு சாப்பிட வேண்டிய நாள் இன்னைக்கு வந்திருக்குது உன்னால் சாப்பாடு போட முடியாத திருத்தொண்டா நீ போய் விடு நீ போய் விடு என்று சொல்லுகிறான் யார் பரமன் சுவாமி முடியவே முடியாது நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிடணும் நைவேத்தியம் செய்யணும் அமுதம் அப்படிங்கிறாய் அப்படியா சரி என்னால் உன்னை பறிந்து இனிது ஊட்ட முடியாது முடியும் நீங்க என்ன சாப்பிடுவீங்க நான் சாப்பிடுவதோ பசு மாமிசம் பசு சாமி எங்க வீட்டுக்கு நிறைய மாடு இருக்கு எரும மாடு இருக்கு ஆடு இருக்கு சாமி பசு என்றால் அந்த பசு அல்ல பசு நர என்றால் மனுஷன் நான் சாப்பிடுவதும் மனித மாமிசம் அப்பா சுவாமி நீங்க காப்பாடுகிறா ஆமாம் நீ நினைக்கிற மாதிரி முருங்கைக்காயோ கத்திரிக்காயோ சாப்பிடுறது இல்லை மனுஷன் எலும்பி சாப்பிடுவோம் அது முடியுமா உன்னால் ஓ நம சிவாயே செங்காட்ட முடி பெருமானே இதுவும் உன் சோதனையா சரி சாமியும் முடியும் சரி நான் செய்யறேன் நில்லு நில்லு எங்க போறேன் நில்லு வா சிறுத்தொண்டா இங்கே வா இன்னும் சொல்லி முடிக்கல லிஸ்ட் நிறைய இருக்கு நான் சாப்பிடக்கூடிய நரமாமிசமும் ஐந்து வயது பிள்ளையாக இருக்கணும் ஐந்து வயது குழந்தையாக இருக்கணும் அப்பா கேட்டுக்கோ அந்த பிள்ளையும் குளத்துக்கு ஒரு மகனா இருக்கணும் அவனுக்கு தம்பியோ அண்ணனோ இருக்கக்கூடாது தங்கையோ அக்காவோ இருக்க கூடாது அவன் ஒரு பிள்ளையா இருக்கும் சாமி அப்புறம் அவன் உடம்புல மச்சம் மருவு அங்ககீனம் எதுவும் இருக்க கூடாது அவன் உடம்புல காய இருக்க கூடாது சாமி அப்புறம் இன்னொன்னு கேளு அந்த குழந்தையை நீ பொழுது அந்த குழந்தையை அழக்கூடாது சாமி அப்புறம் அம்மா பிடிக்கணும் அப்பா அரு அறுக்கணும் அதை நீங்களே சமையல் செய்து இருக்க போறோம் இதுவும் ஒரு சோதனையா ஈசனே சிவகாமி நேசமே என்னையார் நடராஜனே அப்பா இந்த சோதனை எனக்கு வரணுமா என்று நேரம் அழுது கொண்டே சென்றார் சிறு தொண்ட நாயனார் தன் மனைவிடம் சொன்னார் யாராவது இப்படி செய்வாங்களா இல்லை இல்லை இந்த அடியாறுக்கு சாப்பாடு நான் இப்பொழுதே நான் கழுத்து அறுத்து என் கணவன் போனா என் பிள்ளை நானும் செத்து போவோம் அப்ப கணவனுக்காக இந்த தொண்டை செய்யணும்னு செய்யமணியே சீராளா வீட்டுக்கு அந்த குழந்தைய கையில எடுத்தா கூட தீட்டு வந்துருமோன்னு நினைச்சு தோல்ல எடுத்து கொண்டு வந்தாராம் இப்படி கோயிலுக்கு நேர்ந்து விட்ட ஆட்டை தொடாமல் வருவாங்களோ அந்த மாதிரி தோல்ல கொண்டு வந்தாராம் சிறு கொண்டவங்க கொண்டு வந்து மஞ்சள் நீரிலே குழுப்பாட்டி சடை பின்னி மல்லிகைப்பூ சுட்டி தண்ணிலே மையிட்டு மார்பிலே சந்தனம் கதவி நெட்டிலே திலகமிட்டு பாலூட்டி தாயார் மடியிலே படுத்து வைத்து அன்னை திருவெண்காட்டு நங்கை கற்பின் மாதரசி அண்ணா குளத்துக்கு ஒரு மகனை தன் பத்து வயது பத்து மாத வயது பெற்றெடுத்த அந்த மகனை சைவத்திற்காக சிவபெருமானுக்காக தாளாட்டி தொடையிலே படுக்க வைத்து சிராளா என் கண்மணியே சிராளா என் கண்மணியே சிராளா என் கண்மணியே அடியாருக்கு ஒருவேளை உணவளிக்கணும்ப்பா என்று சொன்ன இந்த குழந்தை சிரித்த அப்படியாம்மா அடியாருக்கு சாப்பாடு செய்ய போறீங்களா என்று சொல்ல சிறு தொண்டனாயனால் மனதை கள்ளாக்கினார் கத்தியை எடுத்தார் என் பெருமானே சதாசிவனே கைலை நாதனே உன்னை என்று வேறு கதி இல்லை அப்பனே என்று சொல்லி ஓம் நமசிவாயே என்று சொல்லி பிள்ளையினுடைய தலையை அறுத்தார் ஆய் பிடிக்க தந்தை அறிய அந்த குழந்தையை அக்கு வேற ஆணி அறுத்து கொத்தி கறியாக்கி சமைத்து சிறு அப்படியே போறார் அடியார கூப்பிடுற சுவாமி நீங்க சொன்ன மாதிரி பக்குவமா சாமி பாக்குறாரு இப்படி ஒரு தொண்டனா இந்த உலகத்துல உன்ன மாதிரி வேற யாரா இருப்பா சிறு தொண்டா உலகமே புகழக்கூடிய தான் உனக்கு தரப்போறேன்னு சாமி முடிவு பண்ணாரா அப்படியா சமையல் ஆயிடுச்சா ம் வரேன் வரேன் ஓ என்று சொல்ல அப்படியே ஜலங்கை ஒழிக்க நடந்து வந்தாராம் ஊரே பயந்து நின்றதான் அப்படியே கண்ணு போவோம் சூழாக சமநிலத்தை வச்சார் வச்சா ரெண்டு ஆட்சி போடு இலைய போட்டு ஒவ்வொரு மாமிசமா வைத்தார்கள் சாமி இது என்ன எலும்பு இது நெஞ்சு இது எங்க சாமி நல வைக்கிறது மரபு இல்லையே அப்படி ஒரு சமாச்சாரம்டா

ரெண்டு உலக்கையை எடுத்து நீங்க ரெண்டு பேரும் இடிக்கணும் இடிச்சு அதை சாராக்கி அதை ரசம் கொண்டு வா சொல்ல அந்த தலையை போட்டு இடிக்கிறாரு பெத்த மகனுடைய தலையை தாயும் தந்தையும் இடித்து சாராக்கி ஒரு கொண்டு வந்து சாமி ரொம்ப பிரமாதம் தனியா சாப்பிட்டு பழக்கம் இல்ல சிறு குண்டா நீ சாப்பிடற என் கூட யாரு எத்தனை கொடுமை பண்றா இருந்தாலும்

இரு இரு உனக்கு கேள்வி இருக்கு கடைசி கேள்வி அதை சொல்லிவிட்டு அப்போ நான் சாப்பிட்றேன் உனக்கு கல்யாணம் ஆச்ச புள்ள இருக்கா யாரு அந்த புள்ள தானே சோலக்கி போட்டுக்கணும் அந்த புள்ள தானே சோளகா மாறி இருக்கு சரி சரி ரெட்டை இலையா சாப்பிடக்கூடாது கொத்தப்படையாக சாப்பிடணும் உன் பிள்ளைய வர சொல்லுங்க அவனும் சரி சாப்பிட்னேன் உன் பிள்ளைய போய் நீயும் உன் மனைவியும் போய் கூப்பிடுங்க போ அந்த குழந்தைங்க வரணும் இல்லைன்னா சாப்பிட மாட்டேன் ஆமாம் என்று சொன்னார் சாப்பாடு சகோதரி நடா சத்திய சோதனையா போச்சு செத்து போன பையன் திரும்பி வருவானா சரி இவருடைய ஆசைக்காவது நான் வீதிக்கு போய் மனைவி வா ரெண்டு பேரும் போய் கூப்பிடுவோம் அப்புறம் சாமி பார்த்துக்குவோம் சொல்லி ரெண்டு பேரும் வாசி செய்ய மணியே சீராடா செய்ய மணியே சீராடா சிவனடியார் உடன் முன்ன அழைக்கின்றார் சிவனடியார் அழைக்கின்றார் என் என் அழைக்கிறார் கூப்பிட கூப்பிட இடையில இருக்கிற ஒவ்வொரு மாமிசமாக மறைந்தது எலும்பு மறைந்தது கொடைக்கறி மறைந்தது தலை மறைந்தது கால் கறி மறைந்தது இடை மறைந்தது வந்திருக்கிற காபாலியும் மறைந்தான் குழந்தை அஞ்சு வயசு குழந்தை முழு குழந்தையாக ஓடி வந்தது அந்த கோருல அப்பா அப்படி வந்து அந்த புள்ளைய அப்படியே பூஜிக்கிட்டு உள்ள வந்தாரு பாருங்க வந்த இடத்துல காப்பாளியனை காணும் இலையை காணோம் வீதிக்கு வந்து பார்த்தா அப்படியே வானத்துல கோபுரம் பக்கத்துல விட விடேன்னு விட மேல விடாம குணியோட சூடாக எம் ஏத்தி அம்மையும் அப்பனுமா பெருமான் காச்சிருக்குள்ள ஏய் சிறு தொண்டா தாய் பேசுறேன் உன்னை போல ஒரு தொண்டன் இந்த உலகத்துல வேற யாராவது உண்டா கட்டிய மனைவி இழப்பான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்குவான் ஆனா ஒரு பிள்ள போனாலும் உயிரை விட்டார் புத்திர சோகம் மோசமான சோகம் கணவன் இல்லாம மனைவி வாழ முடியும் மனைவி இல்லாம கணவன் வாழ முடியும் பிள்ளைங்க இல்லாம செத்து போன பழத்தை போல போயிடுச்சுன்னா அந்த குடும்பம் முடியாது உலகத்திலேயே மிகப்பெரிய சோகம் புத்திர சோகம் அதனாலதான் அந்த காலத்துல ரெண்டு மூணு குழந்தைய பெற்று வைப்பான் ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணு ஒண்ணு அதனால குழந்தைங்களை பாதுகாப்போட வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்றாரு சிறு தொண்டா குளத்துக்கு ஒரு மகனை எனக்காக சோறு போட்டியே உன்னை போல சிவனடியார் யாராவது உண்டா என் மகனே வா என்று சொல்லி கைலாய நாதன் சிறுத்தொண்டரையும் தொண்டரையும் நங்கையும் கட்டி அணைத்து சீராள தேவநாயனாரை தன் மடியிலே அமர வைத்து தன் மடியிலே அமர வைத்து கைலாயத்துல கொண்டு போய் வச்சானா யார் யார் செங்காட்ட முடிவு